ஐயன் திருவள்ளுவரின் வாக்கினை இம்மாமன்றத்தில் பதிவு செய்து என் உரையினை நான் தொடங்குகிறேன்.
இல்ல அவையில உட்காருங்க. இல்ல நீங்க தயவு செய்து உட்காருங்க. நீங்க சொன்ன ஏங்க நீங்க சொன்ன தீர்ப்பை நான் சொல்லியாச்சு, உட்காருங்க. உங்க ஆட்சியில ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்த தீர்ப்பை சொல்லியாச்சு, உட்காருங்க.
சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோழாமை சான்றோர்க்கு அணி.
இத பாருங்க. நீங்க பேசுறது எதுவும் அவை குறிப்புல யாராவது உட்காருங்க.
சமநிலையில் நின்று பொருளின் எடையை சீர்தூக்கி காட்டும் துலாக்கோல் போல் எப்பக்கமும் சாயாமல் நேர்மையுடன் நடுநிலை பேணுவதே சான்றோர்க்கு அழகு.
இல்ல அது
வான்புகழ் கொண்ட வள்ளுவம் காட்டிய வழியில் நடுநிலை தவறாமல் நம்மையெல்லாம் வழிநடத்துவது மட்டுமன்றி எத்தனை தடைகள் எதிர்வந்தாலும் சமநிலை தவறாது தமிழ்நாட்டின் நலனை காத்திடுவதில் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் காட்டிடும் உறுதியை நாடே வியந்து பாராட்டி கொண்டிருக்கிறது.
இல்ல உட்காருங்க.
எனது உரையின் முன்னோட்டமாக வங்கக்கடலை நோக்கி கம்பீரமாக வீற்றிருக்கும் நூற்றாண்டு கண்ட இந்த சட்டமன்ற பேரவையின் வழிகாட்டுதலோடு புரிந்த சாதனை வரலாற்றை விவரிக்க விரும்புகிறேன்.
இல்ல நீங்க தேவையில்லாதான் நீங்க முதலமைச்சரா இருந்தாலும் உட்காருங்க. நீங்க நீங்க உட்காருங்க,
இன்றைய தமிழ்நாடு கல்வியில், சுகாதாரத்தில், வேளாண்மையில், தொழில்துறையில் சிறந்து விளங்குவதற்கான விதைகள் நூறாண்டுகளுக்கு முன்பே நீதி கட்சியின் ஆட்சியில் விதைக்கப்பட்டவை.
உட்காருங்க.
நமது நாடு விடுதலை பெற்ற பின் சில மாநிலங்கள் வறுமை ஒழிப்பிற்கு முன்னுரிமை கொடுத்தன. வேறு சில மாநிலங்களோ தொழில் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்தன. ஆனால் தமிழ்நாடு மட்டுமே வறுமை ஒழிப்பு, கல்வி, சுகாதாரம், கட்டமைப்பு வசதிகள், தொழில் வளர்ச்சி என பன்முக வளர்ச்சியை இலக்காக கொண்டு முன்னேற தொடங்கி வெற்றியும் கண்டது.